நம்ம பார்க்குற இப்போ ஒரு கிரகத்துக்கு தர்சனம்னு பேர். ஒரு கிரகம் பார்த்தா தர்சனம்னு பேர், புரியுதுங்களா? அந்த தர்சனம்ங்கிற வார்த்தை எவ்வளோ அருமையாக இருக்குது. சுவாமி தரிசனம் ஆகிடுத்தா அப்படின்னா என்ன ஆகும்? கிரகம் பார்த்து கொடுத்தனா தான் தரிசனம் கிடைக்கும். ராகு கேது இல்லைன்னா காசியை க கயா போக முடியாது. அவன் அனுப்பிப்பான். சனி ஒருத்தன் தான் அதுக்கு முதல்ல டிக் அடிப்பான், புரியுதுங்களா? அதனால் அவன் வீடு சரியில்லையா, வீட்டில் இந்த பரிகாரத்தை செய், வீடை சுத்தப்படுத்து, வீடை மங்களகரப்படுத்து. நீங்கள் அதை தான் சொல்லணும். கோயிலுக்கு போக வேணான்னு இல்லை, வாடகை வீடாக இருக்குது, அதில் எப்படி செய்யலாம், இந்த அஞ்ஞானம் நிறைய இருக்குது. அதனால் வாஸ்துவில் மாற்றம் நிறையா வருது. சூரியன் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் பல்பு லைட்லாம் எரியாது, சின்ன சின்ன மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? கிழக்கு திசையை பார்த்து நிரந்தரமாக ஒரு விளக்க போடு, அது அணையாது இல்லை, ஒரு கண்ணாடி கூண்டில் ஒரு விளக்க போடு. பரிகாரத்திற்கு நல்லெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு கோவிலில் போய் அந்த இறைவனிடத்தில் அருளை வாங்க வேண்டுமானால் கோவிலுக்கு ஒளி ஆற்றல் இருக்குது, லைட் அண்ட் சவுண்டுக்கு மாதிரி லைட்டு. அது நீங்கள் கோவிலுக்கு உணவு சாப்பாடு எதனா விளக்கு போட்டால் தான் உணவு.